கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி சேர்த்துக்கிடலாம். எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடியெல்லாம் பிடிக்கல, அருமையாக உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கிடலாம். முதல்ல ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்ருவாங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு அம்மா வந்து சூப்பராக ஒரு lunch vlog செய்யலான்னு சமைக்கலான்னு வந்திருக்கிறேன். அது என்னன்னு பார்க்கலாம். நல்லா வெரைட்டி வெரைட்டியாக விதவிதமாக எதனா ஒன்று சமைச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரிலாம். என்ன சமைக்கிறோன்னு இன்னைக்கு வீடியோவில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Chellapulla salvi சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்கையில ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே பாருங்க. அதோட ஆல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் வர மாதிரி வீடியோ பாருங்க. இப்போ என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, வீடியோவே போல. அதை டெய்லி சொல்வேன்னு சொல்லியிருக்கிறேன் நான், அதனால சொல்றேன். தயவுசெய்து பாருங்க எல்லாரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் நம்ம பார்க்கலாம் என்ன சமைக்கலான்னு. கார்ன் சாலட் செய்ய கார்ன் வேக வச்சுக்கிடலாம். அப்படியே உரிச்சாச்சு தோலெல்லாம், இப்போ வேக வச்சிடலாம் அதை. இப்போது வெஜிடபிள் புலாவ் செய்யறதுக்கு நம்ம பட்டாணி வெஜிடபிள் புலாவ் செய்யறதுக்கு இது அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஊற வச்சாச்சு. அடுத்து மற்றதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே 2 வெங்காயம், இந்த 2 வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது ப்ரான் எடுத்து வச்சுருக்கேன். எறா stick prawn பண்ணுறதுக்கு நம்ம மசாலா போட்டுக்கிடலாம். முதல்ல வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நான் இது பண்ணிட்டேன். முதல்ல வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடலாம். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக லெமன் புழிஞ்சுக்கிடலாம். ஒரு டீஸ்பூன் வர அளவுக்கு லெமன் புழிஞ்சுக்கிடலாம். இப்போ அதுவும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி கொடுத்துருவோம். அப்போ தான் நல்லா ருசி கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ரானு லெமன் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் மறந்துட்டேன் முதல்ல, சாரி. இப்போது ஊறட்டும், ஒரு 20 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மற்றதெல்லாம் செஞ்சுருவோம், ரெடி பண்ணிடலாம். இந்த புலாவ், பட்டாணி புலாவ் செய்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு. கடாய் காயட்டும். கடாய் காஞ்சிடுச்சு. நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிடலாம். நெய்க்கு அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிடலாம். நெய் எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம பட்டை 2 இலை, ஒரு சின்னதாக கல்பாசி, ஏலக்காய், இது கிராம்பு போட்டுக்கிடலாம். ஏலக்காய் போடலை. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். சின்னதாக ஒரு ஸ்டார் பூ போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரியட்டும். பூண்டு ஒரு சாப் பண்ணது பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு நல்லா பொடியாக நறுக்கியிருக்கோம். இஞ்சி ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, அதுவும் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் முந்திரி சேர்த்துடலாம், இப்போவே சேர்த்துடலாம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு 2 வெங்காயம் அதுவும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது. புலாவுக்கு வந்து கண்ணாடி பதத்துலேயே நம்ம இது பண்ணிக்கிறணும். 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கிறலாம். சிகப்பு கலர் பச்சை மிளகாவும் பச்சையாகவும் ஒன்று போட்டிருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் போட்டிருக்கிறேன் நான். வெங்காயம்லாம் வதங்கினோன்னா நம்ம வந்து பட்டாணி எடுத்து கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி சேர்த்துக்கிடலாம். அதோட ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். கேரட்டோட ஒரு சின்ன மிளகா, கொடை மிளகா இருந்துச்சு, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்தா நல்லா டேஸ்ட்டு தானே கொடுக்கும், ஏன் வேஸ்ட் ஆக்கணும் அப்படின்ட்டு நான் அதுவும் சேர்த்துட்டேன். இதில் புலாவுக்கு கொஞ்சம் மசாலா சேர்த்து புலாவ் செய்ய போகிறேன் கலர்ஃபுல்லாக. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறலாம். பிரியாணி மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். அப்படியே கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுடலாம். இது கலர்ஃபுல் புலாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் செஞ்சு பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இப்போது மசாலாலாம் உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறேன், எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புலையே. தண்ணியெலாம் வடிகட்டி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறலாம், பாஸ்மதி அரிசி. அப்படியே அதையும் ஒரு கலர் கலரிடலாம். அரிசிலாம் உடையாது, பயப்பட வேண்டியதில்லை. அரிசி உடையுமோ அப்படின்னு உடையாது, இந்த அரிசி சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த டம்ளரில் அம்மா வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இப்போது 2க்கு 1க்கு 3 1.5, இப்போ 2னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். 1 2 3 ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றின பிறகு நம்ம நல்லா இதை கொஞ்சம் கலந்து விட்டு மூடி போட்டு மூடிடலாம். வேகட்டும், நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக விடலாம். மூடி போட்டு 10 மினிட்ஸ்க்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். நம்மளுடைய பட்டாணி புலாவ் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடியெல்லாம் பிடிக்கல, அருமையாக வந்திருக்கு, நைஸாக இருக்குது. அவ்வளோதான்ப்பா, மூடிடலாம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். சாலட் செஞ்சிடலாம். சோளம் sweet corn salad செஞ்சிடலாம். ஸ்வீட் கார்னை வந்து இப்போ நல்லா வேக வச்சு உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கிறலாம் முதல்ல. இது கூட வந்து ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துடலாம்.
அதோட தக்காளி, ஒரு சின்ன தக்காளி அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா அதுவும் சேர்த்துடலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனா பச்சை மிளகா கூட போட தேவையில்ல. அதனால் நான் சின்னதாக ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். எடுத்து போட்டுட்டு கூட சாப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் சால்வி அதை எடுத்து போட்டுட்டு சாப்பிட்ருவான். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அப்படியே பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். அது கூட ஒரே ஒரு லெமன், பாதி லெமன் புழிஞ்சுக்கிறலாம். நல்லா ஜூஸ் வரல, ரொம்ப கொஞ்சம் காயாக தான் என்கிட்ட லெமன் இருந்துச்சு, இருந்தாலும் அந்த புழிஞ்சிடலாம். இப்போது இது கூட மாங்காய் பொடியாக நறுக்குன மாங்காய் சேர்த்துக்கிறலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் புளிப்பும் மாங்காய் புளிப்பும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இதை அப்படியே எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்றலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்ச ப்ரான்ஸ்லாம் வந்து அப்படியே ஸ்டிக்கில் குத்திட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். 65 மாதிரி prawn 65 stick prawn பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு 4 நாள் சேர்த்து வச்சிடலாம். நல்லா வெந்துடும். இப்படியே 4 நாள் வச்சோம்னா மசாலாலாம் சூப்பராக ஒட்டியிருக்கு. ஒரு ஸ்டிக்குக்கு 4 வச்சிடலாம். அப்போ தான் எடுக்க ஈஸியாக இருக்கும், நல்லா வெந்து வரும். சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு இலை போட்டுக்கிடலாம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயமும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூட நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு வாசத்துக்கு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்தா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும் எல்லாமே. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுத பேஸ்ட் அப்படியே சேர்த்துருவோம். அதுவும் நல்லா இது கூட சேர்ந்து வதங்கட்டும். தக்காளியுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை 4ஆக கீறிட்டு போடலாம். இது கூட இப்போ கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனு, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறலாம், வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம்.
கொதிக்க வச்சுட்டு நம்ம முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ நம்ம கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கிடலாம். இது நல்லா அப்படியே வேகட்டும். அப்படியே சிம்ல இருந்து ஸ்டிக் ப்ரான்லாம் அடுக்கியாச்சு, ஸ்டிக்கில் எல்லாம் குத்தியாச்சு. இப்போ நம்ம கடாயில் போட்டுடலாம். எண்ணெய் காய வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு ஸ்டிக்காக எடுத்து அடுக்கிடலாம். லைனாக வச்சிடலாம். ஒரு 7 வந்துச்சு, இருக்கட்டும். 4 நான் அடுத்தது 3 போட்டு எடுத்துடலாம். கிரேவி மாதிரி எடுத்து அப்படியே முட்டையும் வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். முடிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்லோவாக சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் விட்டே விட மாட்டாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்ருவாங்க. இதை வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ப்ரான்லாம் வந்து அப்படியே ரப்பர் மாதிரி ஆயிரும் ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா. ஒரு 2 தடவை திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். கார பூந்தி போட்டு நம்ம தயிர் பச்சடி செஞ்சுக்கிடலாம். நல்லா இதுக்குள்ளே ஊறட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இன்னும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கிடலாம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அப்படியே கொஞ்சமாக மிளகாத்தூள் தூவிக்கிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதோட கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுக்கிடலாம் நம்ம. சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்மளுடைய இன்னைக்கு விலாக் முடிஞ்சிருச்சு, lunch vlog. இதான்ப்பா இப்போ நம்ம சமைச்சது எல்லாமே சூப்பராக இருக்குதுல்ல. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஒரே ஒரு இறா நான் அம்மா சாப்பிட்டு பார்த்துட்றேன். ஐயோ அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இறா மட்டும் வாங்கினீங்கன்னா. இந்த ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? நம்ம புலாவ் அப்படியே இந்த தயிரை கொஞ்சம் அப்படி எடுத்து அப்படி வச்சு சூப்பராக இருக்குப்பா. எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.